அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பி ஸித்னி இல்மா. இன்னைக்கு நம்ம ஒரு அழகான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். சொர்க்கம் நுழைவிப்பது இறையருள் மட்டுமே. அதாவது நம்ம சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னால் அதுக்கு மெயின் காரணம் நம்ம இறைவனோட அருளாக மட்டும்தான் இருக்கும். நம்ம ரப்போட அருளால் மட்டும்தான் நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியுமே தவிர வேறு எதை கொண்டும் சொர்க்கத்துக்கு போக முடியாது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு சான்று தான் இந்த நான் இப்போ சொல்ல போகிற சரித்திரம் இன்ஷா allah. இதை வந்து நம் இதயவேந்தர் ஹாத்தமர் ரசூல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு இதை சொல்லி தராங்க. இந்த சம்பவத்தை இதை அறிவிக்கிறது வந்து சையதுனா ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, சையதுனா ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, ஒரு நாள் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எங்களை நோக்கி வந்தாங்க. வந்து சொன்னாங்க, இப்போ தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்கிட்ட ஒரு அபூர்வமான செய்தி சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஒரு மனிதர், ஒரு சாலிஹான ஒரு மனிதர், ஒரு ஆபித், நல்ல இபாதத் பண்ணக்கூடிய ஒரு மனிதர். 500 வருஷம் அவர் இபாதத்து பண்ணிகிட்டே இருக்கிறார். அப்படி ஒரு மனுஷர். அதை அவர் எங்கேருந்து பண்ணுறாருன்னா, ஒரு மலை மேலேருந்து பண்ணுறாரு. அந்த மலை எங்கே இருக்குதுன்னு சொன்னால் கடலுக்கு நடுவில். அந்த மலையை சுற்றி நாலாபுறமும் கடல் தான், வேற ஒன்றுமே கிடையாது. அந்த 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 கடலுக்கு நடுவில் ஒரு மலை இருக்குது. அந்த மலை மேலே உட்காந்து அவர் அமல் செஞ்சுட்டே இருக்கிறாரு, அமல் செய்துட்டே இருக்கிறாரு. இந்த அமலில் வந்து ரொம்ப தூய்மையான பரிசுத்தமான அமல். ஏன்னா எந்த ஒரு கலப்படமுமே கிடையாது. அவங்க வந்து முகஸ்துதிக்காக வேண்டி பண்ணல, உலகத்துடைய அலங்காரத்துக்காக வேண்டி பண்ணல, யாருக்கும் காட்டுறதுக்காக பண்ணல, யார்கிட்டையும் அவங்க பொய் சொல்லலை, யாரோட பொருளுக்கும் ஆசைப்படலை, யாருக்கும் துரோகம் பண்ணலை. ஏண்டா மனுஷங்களே அவங்கள சுற்றி கிடையாது, அவர் மட்டும்தான் இருக்காரு. அல்லாவுக்கும் அவருக்குமான ஒரு உறவு மட்டும்தான் இருக்குது, வேற ஒண்ணுமே இல்லை. இப்போ அவருக்கு பசிச்சா என்ன செய்வாருன்னா, அந்த மலைக்கு பக்கத்துல ஒரு மாதுளை மரம் நிற்கிது. அந்த மாதுளை மரம் டெய்லி கனிகளை வெளிப்படுத்தும். டெய்லி ஒரு ஒரு கனி, ஒரு ஒரு ஃப்ரூட் அதுலேருந்து வரும். அதுலேருந்து எடுத்து பசிக்கும் போது சாப்பிட்டுக்குருவாரு. தண்ணி எப்படி குடிப்பாருன்னு சொன்னால், அந்த மலைக்கு பக்கத்தில் ஒரு நீரோட ஓடும், குட் வாட்டர், நல்ல தண்ணி, ரொம்ப நல்ல தண்ணி. நம்மளுடைய ஒரு விரல்ட அகலம் அளவுக்கு ஒரு தண்ணி ஓடிட்டு இருக்கும் அந்த நீரோட. ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப இன்பமாக இருக்கும். அதை குடித்து அந்த தாகத்தை தணிச்சுக்கிடுவார்.
அந்த மாதிரி நாட்கள் போயிட்டு இருந்தது. அவர் வந்து துவா கேட்பார், யா allah என்னுடைய மௌத்து வந்து நான் சுஜூதில் இருந்த வண்ணமே நீ என்னை மௌத்தாக்கணும், நான் சுஜூதில் இருக்கும்போது தான் என்னை மௌத்தாக்கணும், நான் மறுமை நாள் வரைக்கும் நான் உன்னை சுஜூத் செஞ்சுட்டே இருக்கணும் ரஹ்மானே அப்படின்ட்டு துவா கேட்பார். மலக்குமார்கள் சொல்லும் பொழுது நாங்கள் வானத்துலேருந்து கீழே வரும்போதும் கீழேருந்து மேலே போகும்போதும் அவரை பார்க்கும்போதெல்லாம் அவர் சுஜூதுலேயே தான் இருப்பார், சுஜூது செஞ்சுட்டே தான் இருப்பார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஒரு சாலிஹான ஒரு ஆபிதான மனிதர் அவர். நல்ல இபாதத் செஞ்சுக்கிட்டே இருப்பார். அதுலேயே அவர் வந்து இன்பம் காண்றாரு. அல்லாஹ்க்காக எந்த ஒரு ரியா, எந்த ஒரு முகஸ்துதியும் இல்லாமல், ஆடம்பரம் இல்லாமல், பகட்டு இல்லாமல் அல்லாஹ்க்காக வேண்டி மட்டுமே செய்கிற ஒரு அமல்ல அவர் இன்பம் காண்றாரு. அந்த மாதிரி செஞ்சுட்டே இருக்கும் பொழுது மலக்குமார்கள் சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் இவருடைய மறுமையுடைய நிலைமை என்னன்னு நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தப்போ, என்ன இவர் இவ்வளோ அமல் செய்கிறாரு இல்லையா, இவருக்கு எவ்வளோ பதவி அல்லாஹ் கொடுப்பாங்கிற ஒரு ஆசையில அவங்க பார்க்க நினைக்கிறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த இல்மை வச்சு பார்க்குறாங்க. பார்த்தா நாளைக்கு மறுமையில அல்லாஹ் சொல்கிறான், இந்த அடியானை பார்த்து சொல்கிறான், அத்ஹிலு இபாதி அல் ஜன்னா பி ரஹ்மதி, இதோ என்னுடைய இந்த அடியான சொர்க்கத்துல என்னுடைய அருளை கொண்டு நுழைவீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து கேட்குறாரு, யா அல்லாஹ் அப்போ நான் செஞ்ச அமல் என்னாச்சு, நான் செஞ்ச அமல்களை வச்சு நீ என்ன சொர்க்கம் அனுப்பலையா அப்படின்னு கேட்க சொன்னா அல்லாஹ் மறுபடியும் சொல்கிறான், அத்ஹிலு இபாதி பி ரஹ்மதி அல் ஜன்னா அப்படின்னு சொல்ல சொல்ல அவரும் விட்டப்பாடு இல்லை, மறுபடியும் கேட்குறாரு, அப்போ யா அல்லாஹ் இப்போ என்னோட அமல்லாம் என்னாச்சு, என்னோட அமலை கொண்டு நான் சொர்க்கம் போவேன் இல்லையா அப்படின்னு சொன்னோடனே அல்லாஹ் இனி அவன் யாருங்கிறத காட்டுறான். அவன் சொல்கிறான், மலக்குமார்கள்ட்ட சொல்கிறான். உடனே ஒரு தராசு ஏற்பாடு பண்ணி அந்த தராசுல இவர் செஞ்ச நன்மைகள் ஒரு பக்கமும் நான் இவருக்கு கொடுத்த நியாமத்துகள் இன்னொரு பக்கமும் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். சொன்ன உடனே அதில் வைக்கப்படுது. அந்த 500 வருஷம் அந்த ஒரு பரிசுத்தமாக செஞ்ச அமலும் ஒரு தட்டில், அல்லாஹ் கொடுத்த கண்ணுக்குடைய கண் பார்வை இருக்குது இல்லையா, அது ஒரு நியாமத்து தானே நம்மளுக்கு தந்த அல்லாஹ் எல்லாம். நம்மளுடைய பாடி மொத்தமே நம்மளுக்கு நியாமத்து தான், நம்மளுடைய ரூஹ நம்மளுடைய உடம்பே நம்மளுடைய நியாமத்து, நம்மளுடைய உயிரும் நமக்கு நியாமத்து தான் அல்லாஹ் தந்தது. எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் யாராலையும் இந்த கண்ணுக்குள்ள பார்வையை கொடுக்க முடியாது. கண்ணை படைச்சதும் அல்லாஹ், அதுக்குள்ள ஒளியை படைச்சதும் அல்லாஹ் தான். இல்லை அப்படி ஒவ்வொரு விஷயத்துல நம்மளுக்கு ஒவ்வொரு நரம்பும் பின்னி பிணைஞ்சிருக்கு நம்ம உடம்புல. அது எல்லாம் கொஞ்சம் இடம் மாறினா கூட நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனா அதான் அல்லாஹ் வந்து அதோடைய முடிச்சுகளெல்லாம் கரெக்டாக போட்டிக்கிறான், அவனுக்கு மட்டும்தான் தெரியும் அதோடைய டெக்னிக். அப்போ அது எல்லாமே நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு தந்த பெரிய நியாமத்து தான். அதுக்கே நம்ம எவ்வளவோ நன்றி சொல்லணும் அல்ஹம்துலில்லாஹ். அது எல்லாத்தையும் வந்து நம்மளை முஸ்லீமா முஃமினா ஆக்குனதுக்கே நம்ம ரொம்ப ரொம்ப நன்றி கடப்பாடுபட்டிருக்கோம் அல்லாஹ்க்கு. அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால். அப்போ அந்த கண்ணுக்கு வந்து பார்வை கொடுத்தான் இல்லையா, அந்த நியமத்து வச்ச அந்த ஒரு நியமத்தை வச்சப்ப மட்டுமே அவருடைய அமலுடைய தட்டு, அவருடைய அமலுடைய இருக்கிற தட்டு, அவருடைய அமல் இருக்கிற தட்டு மேலே ஏறி அல்லாஹ்வோட அந்த கண்ணுக்கு பார்வை கொடுத்த ரஹ்மத்துடைய தட்டு கீழே இறங்கிடும். ஒரு அவருடைய மொத்த நன்மைகளையும் வச்சாச்சு, ஆனால் allah கொடுத்த நியமத்துல ஒரு நியமத்தை தான் வச்சிருக்கு, அதுக்கே அவருடைய நன்மைகள் முடிஞ்சு போச்சு, இனி ஒண்ணுமே இல்லை. ஆனா இன்னும் நியமத்துகள் இருக்கு, allah கொடுத்த நியமத்துகள் இன்னும் இருக்கு. ஒரு நியமத்துக்கே அவங்களோட நன்மையெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி அடுத்த நியமத்தை எங்க போட்டு வைக்க, முடிஞ்சிட்டு அவ்வளவுதான். இப்போ அவருக்கு ஒரு நன்மையுமே கிடையாது. இப்போ allah சொல்லுவான், நீ அவங்கள மலக்குமார்கள்ட்ட சொல்லுவான், நீங்க அவங்கள நரகத்துக்கு இழுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் அந்த மலக்குமார்கள் நரகத்துக்கு கொண்டு போகும்போது அந்த சாலிஹான மனிதர் வந்து ரொம்ப அழுகுறாரு. யா allah என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாம சொல்லிட்டேன், உன்னுடைய அருளை கொண்டே தவிர வேறு எதை கொண்டும் சொர்க்கத்துக்கு போக முடியாது அப்படின்னு உளமாற மனம் வருந்தி அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்ட உடனே allah வந்து அந்த அடியானை கூப்பிட்டு கேட்பான், இந்த 500 வருஷமும் உன்னை இபாதத் செய்ய வச்சது யாரு அப்படின்னு, அந்த ரப்பி, நீ தான் ரப்பே அப்படின்னு அவர் சொல்லுவார். உங்களுக்கு அங்க உப்பு நீருக்கு நடுவுல நீங்க இருந்தப்பவும் அதுக்கு இடையில நல்ல தண்ணி உங்களுக்கு நான் தந்தனே, அது யாரு அப்படின்னு சொன்னா அந்த ரப்பி, நீ தான் ரப்பே, நீ தான் எனக்கு தந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை காய்க்கிற மரத்தை டெய்லி நான் காய்க்க வச்சேனே, உங்களுக்கு நான் சாப்பாடு தந்தனே, அது யாரு? உங்களுக்கு தினமும் ஃபுட்டு தந்த தினமும் சாப்பாடு தந்தது யாரு அப்படின்னு கேட்டோம்னா அந்த ரப்பி, நீ தான் ரப்பே எனக்கு தந்தா. இந்த உங்களை சுஜூதிலேயே காலம் ஃபுல்லா வச்சிருந்தது யாரு அப்படின்னு சொன்னா அந்த ரப்பி, அதுவும் நீ தான் ரப்பே, நீ தான் வச்சிருந்தா. அப்போ இத்தனையும் நான் செஞ்சிருக்கேனே, என்னுடைய அமல், என்னுடைய நியாமத்தை விடவா உங்களுடைய அமல் மிஞ்சிட்டு ஒரு காலமும் இல்லை. அத்ஹிலு இபாதி அல் ஜன்னா பி ரஹ்மதி, மறுபடியும் allah சொல்றான், இந்த அடியான என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு நீங்க சொர்க்கத்துல நுழைவீங்கோ அப்படின்னு சொன்னோன்னே அவரும் சந்தோஷமா யா allah உன்னோட அருளை கொண்டு நான் சொர்க்கத்துக்கு போறேன் அப்படின்னு மனம் திருந்தி அவர் போவார். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து மட்டும்தான் எல்லா விஷயத்துக்குமே காரணம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் செய்தா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, எல்லா நலவும் அல்லாஹ்வோட ரஹ்மத்தை கொண்டு தான், எல்லா நன்மையும் எல்லா காரியமும் அல்லாஹ்வோட ரஹ்மத்தை கொண்டே எல்லாமே வேற இல்லை. அல்லாஹ்வோட ரஹ்மத் அப்படிங்கிற ஒண்ணுதான் எல்லா நன்மையும் கொண்டு வரும். நம்ம செய்கிற அமலோ இல்லை நம்ம செய்கிற பாவத்தை கொண்டு நமக்கு நரகம் போவோமாங்கிறது தெரியாது. அவன் மன்னிச்சா நம்ம சொர்க்கத்துக்கு போகலாம் இன்ஷா allah. நம்ம செஞ்ச அமலை கொண்டு நம்ம சொர்க்கத்துக்கு போவோமான்னு தெரியாது. நம்மள்ட்ட திமிரோ அகங்காரமோ இல்லை அந்த நம்ம செஞ்ச அமல்களில் வந்து பரிசுத்த குறைபாடோ இருந்தால் அதை கொண்டு நரகத்துக்கும் போகலாம். நவுதுபில்லா, allah பாதுகாப்பான். ஆனால் அல்லாஹ்வோட ரஹ்மத் இருந்தால் நிச்சயமாக அது நல்லதுக்கு மட்டும்தான் வழிவகுக்கும். மனுஷன் குறைபாடோடு படைக்கப்பட்டவன் தான், அவன் செய்கிற அமல்களும் குறைபாடோடு தான் இருக்கும். ஆனால் அதை வந்து allah வந்து மலக்குமார்கள் செய்கிற ஒரு நன்மையை விடவும் மனிதன் செய்கிற ஒரு நன்மையை allah பெரிதும் விரும்பக்கூடியவன் ஆகிக்கிறான். ஏன்னா மலக்குமார்களுக்கு வந்து தப்பு செய்கிற சுபாவத்தை அவன் வச்சு படைக்கவே இல்லை.
எல்லாமே கால்குலேட் பண்ண மாதிரி allah வச்சுக்கிறான். அல்லாஹ்க்கு மாறு செய்யவே மலக்குமார்களுக்கு தெரியாது. ஆனால் மனுஷனுக்கு அப்படி இல்லை. நல்லதையும் கெட்டதையும் கலந்து தான் allah படைச்சிக்கிறான். அவனால் முடியும், கெட்டதும் பண்ண முடியும், நல்லதும் செய்ய முடியும், ரெண்டுமே இருக்குது. அதனால அவன் தன்னுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தி தீமையிலேருந்து விலகி நன்மையை செஞ்சால் அதை allah ரொம்ப விரும்புகிறான் அந்த ஒரு செயலை. இன்ஷா allah அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு நம்மளும் நம்மளுடைய சந்ததிகளும் நம்மை சார்ந்தவர்களும் என்றென்றும் உரித்தானவர்களாக அல்லாஹும் அவனுடைய முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆக்கி வைப்பார்களாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.